வணக்கம் தோழர். வணக்கம். தமிழ் பிரபா தோழர் வந்து எல்லாருக்குமே பிடிக்கும். ஆக்சுவலாக ஒரு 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 எழுத்தாளராக உங்கள் படைப்பு வந்து ரொம்ப வியக்கத்தக்க ஒரு படைப்பு. ஆக்சுவலாக நான் முதல் முதல்ல நான் வந்து கோசலையை படிக்கும் போது எனக்கு வந்து என்ன சொல்கிறதுனே தெரியல. அதில் நீங்கள் சொல்லியிருந்த விஷயங்கள் ஆக்சுவலாக ஃபஸ்ட்டு பக்கங்களை நான் படிக்க படிக்க படிச்சுட்டு இருக்கும்போது அவளுடைய அந்த குள்ளமான உயரம் படைத்த அந்த பெண் அப்படிங்கிறத வந்து தெரியலை. தைரியமாக ஃபஸ்ட்டு வந்து தம்பியை கையை பிடிச்சி இழுத்துக்கிட்டு அவள் நேராக போகிறது, லைப்ரரிக்கு போய் அவங்கக்கிட்ட போய் சண்டை போடுறது, இவன் பின்னாடி பயந்துட்டு வருவான் தம்பி. அப்புறமா கொஞ்சம் கொஞ்சமாக அந்த கதையை பக்கங்களை படிக்க படிக்க தான் வந்து அவளுடைய குறைபாடுகள் என்ன அப்படிங்கிறது தெரியுது. இருந்தாலும் அதை வந்து அவள் கொஞ்சம் கூட அதை பொருட்படுத்தாம உள்ளுக்குள்ளே அவ்வளோ ஏக்கங்கள் இருக்கும், அவ்வளோ வலிகள் இருக்கும். இருந்தாலும் வந்து அந்த அந்த ஒரு குடும்பத்தையே எடுத்து நடத்துகிற பொறுப்பாக அவள் வந்து பண்ணிக்கிட்டு இருப்பாங்க. அதுலேயே அவங்களுக்குள்ள ஒரு காதல், அந்த காதலெல்லாம் வந்து எனக்கு எப்படி எக்ஸ்பிளைன் பண்ண தெரியல. ரொம்ப இனிமையாக அதை வந்து காமிச்சிருந்தீங்க. அவள் போகிறச்ச அந்த வந்து என்னை பாப்பானா மாட்டானா அவன் அப்படின்னு அதுக்காகவே வந்து அந்த கடைக்கு வந்து வீட்டில் இருந்து அப்படி நடந்து போகிறது, திரும்பி நடந்து வர்றது, அப்புறம் மாடியில் உட்காந்து பார்க்குறது, என்னையெல்லாம் எப்படி பார்ப்பானா அப்படிங்கிற ஒரு டவுட்டில் பார்க்குறது. ஸோ அங்கிருந்து அந்த லைப்ரரிக்கு அந்த தம்பியோட கல்யாணம் நடக்கும்போது அதுக்குள்ளே அவளுக்கு அவ்வளோ ஏக்கங்கள் இருக்கும். நமக்கான கல்யாணம் இல்லை, அது நடக்கலை, இருந்தாலும் தம்பிக்கு நடக்குதுங்கிறத அதை வெளியில் காமிச்சிக்காம அந்த கல்யாணத்தையும் நல்லபடியாக நடத்தி முடிச்சுட்டு அதுக்கு அந்த நடந்துக்கிட்டு இருக்கும்போது நடந்து முடிஞ்ச அந்த சில தருணங்களில் மாடியில் போய் அவள் ஒரு ரூமில் போய் தனியாக உட்காந்துருப்பாள். அந்த ஒரு சொல்ல முடியாத ஒரு வலின்னு தான் அதை சொல்லணும். அதை வெளியில் காட்ட முடியாமல் அந்த கல்யாண தருணத்துலேயே ரொம்ப அழகாக இருக்கும் அந்த படைப்பு. கோசலை ஒரு பிரம்மாண்டமான படைப்பு. படைப்பை படைச்ச உங்களுக்கு மஸ்ட் என்னோட நன்றி. இப்போ தோழர், இந்த எழுத்துத்துறை எழுதுறதல் பற்றி ஒரு புத்தகம், ஒரு நாவலாக ஒரு படைப்பை கொண்டு வரதை பற்றி உங்களுடைய கருத்துக்களை கொஞ்சம் சொல்லுங்கள்.
வணக்கம், ரொம்ப நன்றி என்னுடைய நாவல் குறித்து நீங்கள் பேசுனதுக்கு. ரைட்டிங் சம்மந்தமாக நான் சொல்கிற சஜஷன், ரெண்டு புக்கு எழுதுனங்கிற இடத்துலேருந்து சஜஷனாக சொல்லணும்னா, ரொம்ப யோசிக்காதீங்க எழுதுறதை பற்றி. நம்மளோட சொந்த அனுபவங்களை நம்ம முதல்ல எழுத ட்ரை பண்ணலாம். அப்புறம் இங்கே தமிழ் இலக்கியத்தில் நிறையா வகைமைகள், வரையறைகள்லாம் இருக்குது. அந்த வரையறைகளை ரொம்ப ப்ரெஷராக எடுத்துக்க தேவையில்ல. நம்ம லைஃப்பை நம்ம சொல்லலாம். அப்படி பேரலாக நம்ம எழுத ட்ரை பண்ண அதே நேரம் இன்னொரு பக்கம் ஒரு வாசிப்பையும் நம்ம வந்து நிகழ்த்தணும். அப்போ தான் நம்ம ரைட்டராக எங்கே நின்றுட்டு இருக்கோம் அப்படின்னு நமக்கு தெரியும். அப்புறம் வந்து ஒரு என்னுடைய ஆஸ்பெக்டில் சொல்லணும்னா, ஒருத்தவங்க ஒரு கதை எழுதணும் அப்படின்னா எங்கேருந்து ஆரம்பிப்பீங்கன்னா, நீங்கள் செஞ்ச ஏதோ ஒரு குற்றத்துலேருந்து, அல்லது உங்களுக்கு நிகழ்த்தப்பட்ட ஒரு குற்றத்துலேருந்து, அல்லது நீங்கள் வெளி உலகத்தில் யாருக்கும் சொல்ல விரும்பாத ஒரு செய்கை நீங்கள் செஞ்சிருப்பீங்களா உங்கள் வாழ்க்கையில் ஏதோ ஒரு சூழலில், அதை கதையாக்க ட்ரை பண்ணுங்கள். அப்போ அதில் ஒரு மோர் ப்ரைவசி இருக்கும், மோர் பர்சனல் இருக்கும். அந்த மோர் பர்சனல் எப்போதும் ஒரு க்ரியேட்டிவாக மாறக்கூடிய சாத்தியங்கள் அதிகம். இல்லாட்டி 4 பேர் சொல்கிற கதையை தான் நீங்களும் சொல்லுவீங்க, உங்களுக்கு மட்டுமே நேர்ந்த ஒரு விஷயமா இருக்கும் இல்லையா? ஸோ அங்கேருந்து அந்த கதையை நீங்கள் எழுத ஆரம்பிக்கலாம்னு நான் சொல்லுவேன். அப்புறம் வந்து எழுதுறது குறித்த நிறையா ப்ராசஸ் இருக்குது, நிறையா கற்றுக்கணும்னு சொல்லுவாங்க. பட் அதோடைய சிறந்த வழி எழுதுறது மட்டும்தான். எழுத்தின் வழியாக தான் அதை கற்றுக்க முடியும். அட் the same time வாசிப்பு, செழுமையான இலக்கியங்களை தேடி வாசிக்கும் பொழுது நம்மளுடைய மொழி ஒரு நல்ல ரிச்சான ஒரு வொக்காபுலரிக்குள்ளே போகும். ஸோ இப்படிப்பட்ட ஒரு ப்ராசஸ் தான் நான் வந்து சஜஸ்ட் பண்ணுவேன்.